நம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சென்ற ஆண்டு கண்மணி போல் பாதுகாத்த தேவன் இந்த புதிய ஆண்டிலும் நம்மை வழிநடத்துவாராக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக சங்கீதம் 71:5. கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். இது தாவீது சொல்கிற வார்த்தை. என் சிறு வயது தொடங்கி நீரே என் நம்பிக்கை என்று சொல்கிறார். ஒரு சிறுவன் ரயிலிலே பிரயாணம் செய்து கொண்டிருந்தான் தனியாக. அவன் கூட யாரும் வரவில்லை, அவன் மட்டும் தனியாக இருந்தான். அவன் ஓரத்திலே, அந்த சீட்டின் ஓரத்திலே உட்கார்ந்து நன்றாக அவன் தன்னுடைய தாயார் கொடுத்த பதார்த்தங்களை சாப்பிட்டு கொண்டு ரொம்ப ஜாலியாக வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அவனிடம் ஒரு பயமும் காணப்படவில்லை. ஆகவே பக்கத்தில் உள்ளவங்களாம் அவனை பார்த்து கேட்டாங்க, ஏப்பா நீ தனியாக வந்திருக்கியே, உனக்கு பயமாக இல்லையா? பிரயாணம் பண்ணுவதற்கு பயமாக இல்லையா? உன் கூட யாரும் வரலையா? நீ எப்படி பயம் இல்லாமல் சந்தோஷமாக உட்காந்துட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவன் சொன்னான், இந்த நீளமான ரயிலை எங்கள் அப்பா தான் ஓட்டிகிட்டு வராரு, அதனால எனக்கு பயம் இல்லை, அவர் என்ன பார்த்துக்கொள்வார் அப்படின்னு அவன் சொன்னான். அதுதான் தகப்பன் மேல் குழந்தை வைத்திருக்கிற நம்பிக்கை. நாமும் கர்த்தராகிய தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் போது நம்மை வாழ்க்கை என்கிற பயணத்திலே நாம் பயப்படாமல் சமாதானமாக நாம் செல்லலாம். எசேக்கியா ராஜாவை பற்றி வேதத்திலே போட்டிருக்கிறது. 2 ராஜாக்கள் 18:5 நாம் வாசிக்கலாம். எசேக்கியா ராஜாவாகும்போது 25 வயதுள்ளவனாக இருந்தான். அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்கள் எல்லாம் அவனைப் போல ஒருவரும் இருந்ததில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனைப் போல எந்த ராஜாக்களும் எழும்பினதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு நம்பிக்கை கர்த்தர் மேல் அவன் வைத்திருந்தான். அவன் கர்த்தரை சார்ந்திருந்தான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆகவே அவன் போகிற இடமெல்லாம் அனுகூலமாயிற்று. தாவீது தன் சிறு வயது முதல் தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருந்தான். நம்பிக்கை வைத்த அவனை கர்த்தர் கைவிடவில்லை. ஆடு மேய்த்து கொண்டிருந்த அவனை கர்த்தர் அவனை ராஜாவாக மாற்றினான். ஆகவே அவன் சொல்கிறான், என் சிறு வயது முதல் நீரே என் நம்பிக்கை என்று சொல்கிறான். கர்த்தரின் மேல் நம்பிக்கை வைக்கும்போது நமக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் உண்டு. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் மேல் மேலும் வளர்வதற்கு நம்பிக்கை தான் நமக்கு ஒரு பலனை கொடுக்கிறது. வேதம் சொல்கிறது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். தம்மை நம்புகிற அவருக்கு ஒரு அவர் அடைக்கலமாக இருக்கிறார். மேலும் அவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் பாக்கியவான், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருக்கு பயந்து அவர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது கர்த்தர் நம்மை ஒரு பாக்கியமுள்ள மனிதனாக மாற்றுகிறார். இந்த புதிய ஆண்டு முழுவதும் நாம் கர்த்தருக்கு பயந்து அவர் மேல் நம்பிக்கை வைப்போம். கர்த்தர் நமக்கு பூரண சமாதானத்தை கொடுப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது நாம் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை. ஆகவே நாமும் அசையாத நம்பிக்கை அவர் மேல் வைப்போம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் மாத்திரம் இருக்கட்டும். அந்த சிறு எப்படி தன் தகப்பன் மேல் நம்பிக்கை வைத்திருந்தானோ அதே போல நாம் முழுவதும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது அவர் நம்மை அற்புதமாக அதிசயமாக நடத்துவார். நம் குடும்பத்தையும் அதிசயமாக நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.